வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, நம்ம இப்போ போக்க பார்க்க பார்க்க போகிறது ராகுக்கு அடுத்தது கேது பகவானை பற்றி. முக்தியை வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க தன்னுடைய இறுதி காலம் எப்படி இருக்கணும், பிறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இறுதி காலங்களில் எந்தவித பற்றற்று நிலையால நிலையோடு நாம் வந்து சரணாகதி அடையணும் தெய்வத்தை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கேது தான் முழு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஆள், சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆள். இந்த புராண கதையில் அமிர்தம் சம்பந்தப்பட்ட சம்பவமாக கேது வந்து சொல்லுவாங்க. விஞ்ஞானத்தில் தெற்கு வெட்டு புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகம் தொடர்பான ஒரு கிரகம் அப்படின்னு கேது எடுத்துக்கலாம். இப்போது ஏன் முக்தியை குறிக்கக்கூடிய கிரகமாக நம்மளுக்கு கேது எடுக்கிறோம்? முக்திக்கும் கேதுக்கும் என்ன ஒரு சம்பந்தம்? முக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது ஏன்னா கடைசி பகுதி தானே முக்தின்னு சொல்கிறது. அதாவது வாழ்க்கையோட இறுதி பகுதி. உங்களுக்கு நல்லா தெரியும், பாம்புடைய தலைப்பகுதி ராகாவும் வால் பகுதி கேதாவும் இருக்குது. தலைப்பகுதி பெரிதாகவும் வர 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 சிறுசாகி வால் பகுதி சன்னமான குட்டி பாம்புன்னு பார்த்தா சில்ல ஒரு மெல்லிய கோடு மாதிரி வந்துடும். இதை உணர்த்துறது தான் அப்போ நம்மளுக்கு வந்து பாம்பு வடிவில் அதை உருவமைச்சிருப்பாங்க. கடைசி காலம் அப்படிங்கிறது உடம்பு பெருசாக இருந்து நடுமையமாகி இறுதி உடம்பு சுருங்கி மீறும் ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோடாகி நம்மளுக்கு உடம்பு நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது குறிக்கக்கூடியது தான் இந்த பாம்புடைய வால் பகுதி. இதுதான் இந்த தெற்கு வெட்டு புள்ளின்னு சொல்லுவாங்க. ஒரு கோடு. புத்திசாலித்தனம், மோட்சம், பற்றற்ற நிலை, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு வேறுறது, மிகப்பெரிய கற்பனை இவங்ககிட்ட இருக்கும். அதாவது ஒரு பொருளை ஊடுருவி பார்க்கக்கூடிய உள்ளுணர்வு இவங்ககிட்ட இருக்கும். இப்போது சித்தர்கள்லாம் கண்ணை மூடி பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அம்சம், அந்த புத்திசாலித்தனம், அந்த திறமையை அந்த மூளைப்பகுதிக்கு கொடுக்கறது கேதுவாக தான் இருக்கும்.
அதே சமயத்தில் ஆயுதம் இயந்திரதும் இவர் தான். ஒரு ஒரு கண்ணிலிருந்து நம்மளுக்கு ஒரு பொருள் மறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அங்கே கேது நிற்கும் நிற்கும். மறைமுகமான ஒரு சமாச்சாரத்தை, ஒரு பயம் ஏற்படுதில்லை. ஒரு இருட்டுக்குள்ளே போகிறோம், திடீர்னு ஒரு சரக்குன்னு சத்தம் கேட்குது, அந்த இடத்துக்கு ஒரு பயம் ஏற்படும், அது கேதுவால் உருவாக்கப்படுறது. அதே சமயத்தில் உடல் வலிமையால் செய்யக்கூடிய மிகச்சிறந்த செயல்கள் எல்லாமே கேதுவை பொறுத்து தான் நம்மளுக்கு அமையும். அங்கே கேது இருப்பார். ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க அந்த தசாபுத்திகள் காலங்களில், கேதுவோட தசாபுத்திகள் காலங்களில் வியாபாரம் நல்லா நடக்கும். நோய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா முன்னோர்கள் இதுக்கு வந்து தொழு நோயை குறிச்சிருக்காங்க. விஷக்கடி இது சம்மந்தப்பட்டது தான். உலக வாழ்க்கைக்கு அசுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது ஞான மார்க்கத்துக்கு சுபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதுவும் எல்லாமே கேது தடைப்படுத்தக்கூடியது. நம்முடைய பணம் வேணும்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டான். ஒரு நல்ல ஒரு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவன் கேது உள்ளே வந்துட்டா அலோவ் பண்ண மாட்டான், கெடுத்துருவாங்க. ஆனால் ஞான மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வேணும் அப்படின்னா அங்கே கேது சுபர் தான். அவர் இல்லாமல் எந்த தன்மையும் நமக்கு நடக்காது. சரி, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இவருடைய மந்திரம், இவருடைய வழிபாடு. இவரை எப்படி வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும், எப்படி வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு நல்லது நடக்கும், கேது தீயதை செய்யாமல் இருப்பார். சரி, இடப்பட்ட வயசில் திருமணம் பண்ணக்கூடிய வயசில் கேதுடைய தசாபுத்தி வந்துடுச்சு, என்ன செய்யறது? ஏழாம் பாவத்தில் கேது நின்றார், கடுமையான தோஷத்துக்கு ஆட்பட்டிருக்கோம், ஏதோ ஒரு வகையில் தடை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்போ என்ன செய்யும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத பின்னால் வரக்கூடிய அதனுடைய மந்திரங்கள் எந்திரங்கள் மூலிமா இதை சமம் பண்ணிக்க முடியும், குறைக்க முடியும். அந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்ணியும் அந்த எந்திரங்களை நம்ம தாயத்தா வச்சுக்கிட்டாவும் அணிஞ்சுக்கிட்டாவும் அதனுடைய தாக்கத்திலிருந்து நம்மளால் குறைக்க முடியும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. சரி, கேதுவை பற்றி இன்னும் சில தகவல்கள் கொஞ்சம் பார்க்கலாம். கேது அப்படிங்கிறது ஒரு தலைப்புறம், ஒரு நட்சத்திரம். அதாவது த இந்த தலைப்புறத்தில் பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுது உங்களை பார்த்தான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சித்தரிக்கப்படுவது தான் அந்த கேது. இவருடைய எந்த வம்சம் அப்படி, இவருடைய வம்சத்தை பார்த்தா ஜெய்மினி முனிவருடைய வம்சத்தில் பிறந்தவராக சொல்கிறாங்க. கிரகங்களில் வயசு அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா கேது வந்து இளையவர், அதாவது மூத்தவர் ராகுவாகவும் கேது வந்து இளையவராகவும் அப்படின்னு சொல்லித்தான் நம்மளுக்கு எடுத்துக்கணும். கேதுடைய வீட்டில் தசை நடக்கும்போது, கேதோட தசை நடக்கும்போதோ, இதை கேது ஒரு வீட்டில் இருந்து அந்த இடத்தோட அதிபதி தசை நடத்தும் போதோ ஆன்மீக நாட்டங்களை இவங்களுக்கு அதிகமாக இவங்களுக்கு தருவாங்க. இப்போ ராகு இருக்க வீட்டில் திசை நடக்க ராகு பொருளாதாரம், லாபம் இதை பூரா தருவார். கேதுவை ஞானக்காரகன் அப்படி அதோடு சேர்த்து மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்கிறதுனால கேது தசை நடக்கும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய ஞானம் வரும். அந்த திசையே முழுக்க ஞான திசையாக தான் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு புராணங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பிரம்மன் ஒரு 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 முறை உலகில் பெரும் ஜனத்தொகையாக ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சுன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி பெரிய கவலையில் ஆழ்ந்திருக்கிறார். இவ்வளோ ஜனத்தொகையை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இவங்களை என்ன செய்யறது, உருவாக்கிட்டே இருக்காங்க ஜாஸ்தியாக, அதிக மக்கள் தொகை போனால் ஆபத்து தானே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறப்போ, அந்த கவலையில் அவர் ஒரு இடத்துக்கு இருந்துக்கிறப்போ மிருத்யு அப்படிங்கிறவர் ஒரு பிறந்தார்னு சொல்லுவாங்க. மிருத்யு அப்படிங்கக்கூடிய ஒரு பெண் பிறந்ததாக சொல்லுவாங்க. அவங்களோட வேலை, அவங்களுக்கு என்ன அந்த மிருத்யுவுக்கு வேலை அப்படின்னா, கூட்டம் கூட்டமாக அழித்து மக்களை வந்து கட்டுப்படுத்துறது, மக்கள் தொகையை. இதுதான் அவங்களோட வேலையாக அவங்களுக்கு இடப்பட்டிருக்கு. ஆனால் மிருத்யுவுக்கு இந்த கொலை செய்ய வேலை பிடிக்கிறது இல்லை. அவங்க வந்து கண்ணீரிட்டு அழுதுறா அழுகிறாங்க, நம்ம வேலை இதுவாக போச்சு, இதை நம்ம செய்யறதுக்கு எனக்கு மனசு ஒப்பலை அப்படின்னு சொல்லி அழுகும்போது அந்த கண்ணீரிலிருந்து பிறந்தவன் தான் கேது அப்படின்னு சொல்லி ஒரு புராணங்கள். அந்த கேதுவுக்கு பேர் தூம கேது அப்படின்னு சொல்லி பிரம்மன் வந்து பெயரிட்டிருக்கிறார். உலகில் சந்தோஷம், துக்கம் இதை இரண்டையும் ஏற்படுத்த முழு அதிகாரம் இந்த கேதுவுக்கு உண்டு. ராகு கேது அப்படிங்கிறதே இந்த ரெண்டு பகுதியோட குறி ரெண்டு முறையை குறிக்கிறது தான். இன்பம், துன்பம், இது இரண்டு மட்டும்தான். இப்போது சரி, இந்த கேதுவுடைய தோற்றம் எப்படி இருக்கும், கேது எப்படி நம்மளுக்கு முன்னோர்கள் வடி வடிவமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கும். அவங்க வடிவமைச்ச உருவத்துக்கும் நம்ம கேதுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரகத்துக்கும் அந்த மெல்லிய கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இல்லாமல் போகவே போகாது. இப்போது இந்த கேது அப்படிங்கிறவங்கள இப்போ முன்னோர்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அதை அப்படியே நம்மக்கிட்ட சொன்னது புராணம். இப்படித்தான் கேது இருப்பார். எப்படி கருப்பு நிற ஆடையோட சிவந்த கண்ணும் சிவந்த கண்ணுள்ள முகம். நம்ம முகம் நம்மளுக்கு இது இருக்கா இருக்க ராகுவாக தானே இருக்கும். அதாவது ஒரு ரெண்டு கைகள், தலையில் கிரீடம், இதை உருவாக்குறது நம்மளுக்கு இப்படித்தான். சிவந்த கண், ரெண்டு கைகள், தலையில் கிரீடம். பார்த்தீங்கன்னா ஒரு கையில் செங்கல் வச்சிருப்பார், இன்னொரு கையில் வரமொழிக்கு முத்திரை காட்டி கழுகு வாகனத்தில் அமர்ந்திருப்பார்.
இன்னும் சில புராணங்களில் வந்து புறா வாகனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வடமேற்கு திசையில் வில்வடி ஆசனத்தில் இவர் வந்து அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்காங்க. அப்படித்தான் நம்ம அதை வந்து வணங்கிட்டு வரோம். இந்த செவந்த கண்ணும் ரெண்டு கையை உள்ள இந்த செவந்த மாதிரி ஒரு முகம், கருப்பு நிற ட்ரெஸ்ஸோடு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அது கேது. இதை போய் வழிபாடு செய்ய கருப்பு நிறம், செவந்த கண்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னாவே ஒரு விதமான ஒரு பயம் ஏற்படும். எதை குறிக்குது? கருப்பு அப்படிங்கிறது சனியுடைய தன்மை. சனி ஆயுள் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். செவந்த கண்கள் செவ்வாய் சம்பந்தப்பட்டது. ஒரு ரத்த நிறமானது சூரியன் சம்பந்தப்பட்டது. ரத்த நிறம் செவ்வாய்க்கும் பொருந்தும். இந்த மாதிரி ஒரு உருவத்தை நம்மளுக்கு பார்க்கும்போது மரணத்தை குறிக்குது. அதாவது எது அதை நம்ம வந்து தெரிவிக்குதுன்னு நம்மளுக்கு ஒரு அர்த்தம். அதனால தான் இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வந்து நம்மளுக்கு உருவாக்கி வச்சுட்டு போனாங்க. பிற்காலத்தில் அது ராகு கேதுன்னு சொல்லும் சொல்லியும் அதை நம்ம வணங்கணும்னு சொல்லியும் ஒரு முறையை நம்மளுக்கு உருவாக்கி வச்சுட்டு போனாங்க. இப்போது இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கீழக வருடம் மார்கழி மாதம் அமாவாசை நாளில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மூல நட்சத்திரத்தில் கேது வந்து பிறந்ததார். ஒரு சாரர் ரேவதி நட்சத்திரம் ராட்சச வருடம்னு சொல்கிறாங்க. இரு பேதங்கள் உண்டு. நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அதை வழிபாடு செய்கிற முறை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டா சரி. இந்த அஸ்வினி மகம் மூலம் கேது, இது கேதுவோடைய நட்சத்திரம். இது ஏழு வருஷம் வந்து திசை நடத்தும். இப்போது கேதுவுக்கு ஒரு சுபமான இடம், அருமையான இடம் எப்படின்னா அது வந்து தனுசு ராசியாக தான் இருக்கும். மிதுனம் வந்து இவங்களுக்கு சரி வராத வீடு. அது அவ்வளோ தூரத்துக்கு ஒன்றும் சுபம் நம்மளுக்கு அது நல்ல பலனை கொடுக்கறதில்ல. ஒரு சாரர் மீன ராசியில் இருந்துட்டால் மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த என்ன என்ன எதுக்கு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, குருவோட வீட்டில் இருந்துட்டால் கேதுவோடைய தாக்கம் குறையும். என்ன அந்த கெடுக்கிற தன்மை உங்களுக்கு குறைஞ்சு ஒரு சுபமான பலனை ஆன்மீக நாட்டங்களுக்கு இழுத்துக்கிட்டு போய் அவரை ஒரு நல்ல ஒரு நெறிப்படுத்தி தன்னுடைய ஆயுள் காலத்தை கொண்டுட்டு போவார், இறுதி காலத்தை ஒரு ஆன்மீக பற்றோடு கொண்டுட்டு போவார்னு சொல்கிறதுக்காக வேண்டி. சரி, இந்த கேது இன்னும் எது எதில் திறமையாக இருக்கும் தசாபுத்தி காலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மிக உயர்ந்த புத்திசாலித்தனம் இருக்கும் இந்த கேதுவில். நல்ல ஒரு சந்தோஷமாக உற்சாகமாக இருப்பாங்க. உலக வாழ்வில் இன்பம் அதிகமாக இருக்கும். நட்புகள் நிறைய நம்மளுக்கு தேடி வருவாங்க. மேதாவித்தனம் சொல்லும் இல்லையா, அந்த மேதாவித்தனம் இவங்ககிட்ட இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் ரொம்ப கூடவே இருக்கும். தத்துவம் பேசுகிறது, கடவுளை பற்றி என்னென்ன உண்மை இவங்களுக்கு தெரியும்னு கண்டுபிடிச்சி அதை மற்றவங்களுக்கு சொல்கிறது, மோட்சம், துறவு, இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறது இந்த கேது தான். பிற மொழியில் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பல மொழிகள் கற்றுக்கிட்டவங்களாக இருப்பாங்க இந்த கேதுவுடைய தாக்கத்தில். அதே சமயத்தில் இந்த ராகுகேது தசாபுத்தி நடக்கும்போது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஏதோ ஒரு மொழி மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இல்லை அந்த மொழியை கற்றுக்கலான்னு ஆசை வரும், கற்றுப்பாங்க.
சரி, இப்போது இந்த கேது வந்து நல்ல இடத்துல இல்லை, தீய இடத்துல அமைஞ்சிட்டார், தீய கிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு அமர்ந்துட்டார் அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா, தன்னோட புத்தியை ஒரு தவறான செயலை செய்ய தூண்டிடும். மிகப்பெரிய ஆபத்து இவர் நோக்கி வந்துகிட்டு இருக்கிறது இவருக்கே தெரியாது. இந்த காற்றில், விண்வெளியில் விபத்துகள் நடக்கு இல்லையா, ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு, இது எல்லாமே கேது தீய இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய நாட்களாக தான் இருக்கும். அதுபோக இந்த புரட்சி பண்ணுறாங்க இல்லையா, ஸ்ட்ரைக் பண்ணுறது, பெரும் பெரும் போராட்டம் நடக்குது இல்லை, ஒரு பெரிய கூட்டம் ஒரு போராட்டம் நடக்கிறத நம்ம டிவியில் கூட பார்க்கணும், நிறைய கூட்டம் இருக்கும். அது எல்லாமே கேது தான். அங்கே இருக்கக்கூடிய பொருள்களை அழிக்கிறது, கவர்மெண்ட் சொத்து அழிக்கிறவாங்க இல்லையா, அந்த சொ பொருள் பொருள்களை அழிப்பு, இது எல்லாமே கேது தான். சரி, உடல்நிலைன்னு வந்துட்டால் எப்படி இருக்கும்? உடம்பு, மனுஷ உடம்புக்குள்ளே சுருங்கி கேது வந்துட்டால் முதுகுத்தண்டு பாதிக்கும். ஏன் முதுகுத்தண்டை நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா, பாம்போட வடிவம் உங்களுக்கு தெரியும். முதுகுத்தண்டு எப்படியோ அதே முறை பாம்போட உருவம் இருக்கும். இதெல்லாம் அந்த இடத்துல கொஞ்சம் பாதிப்பான இடத்துல ரா கேது அமர்ந்துட்டால் அதை கொஞ்சம் ஏதோ பேக் பெயின் சொல்லுவாங்க இல்லையா, முதுகுத்தண்டு வலியாகிறது, இது முதுகுத்தண்டில் பிரச்சனைன்னு டாக்டர் சொல்லுவார். மருந்து மாத்திரை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகும். அகால மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அகால மரணங்கள் எல்லாமே கேது சம்மந்தப்படாமல் நடக்காது. அதே சமயத்தில் மனநிலை பாதிக்கப்படுது. ஒரு சில குழந்தைகளோ இல்லை பெரியவங்களோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனம் சில தடுமாற்றமான சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்கள இந்த கேது முக்கியமான காரணமாக பங்கு வகிப்பார். மூளைப்பகுதியில் நின்று தீ விபத்து ஏற்படுறது, ஒரு அராஜக நட நடவடிக்கையை செய்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே இந்த செவ்வாய் கூட கூட்டு சேர்ந்துடுச்சுன்னா அந்த அராஜக நடவடிக்கை உள்ளே வந்துடும். சரி, இது வந்து ஜோதிடத்தில் கேது நம்ம எப்படி பார்க்கலாம், எங்கே இருந்தால் நன்மை செய்வார் அப்படின்னா, லக்னத்துக்கு மூணாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தது அப்படின்னா இவர் வந்து மிகப்பெரிய நன்மை செய்வார் கேது. சனியோட குணாம்சம் என்னவோ அதே போல் இவர் நன்மை செய்யறதுக்கு மாறாது செய்வார். இந்த பிரச்சனைகள் கேது பாதிப்பான இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வேத அறிஞர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உணவளிக்கிறது மூலமாக கேதுவுடைய ஏற்படக்கூடிய தாக்கங்கள் தொல்லைகளை நம்மளால் குறைச்சிக்க முடியும். இப்போது இந்த கேதுவை எப்படி வழிபடுறது அப்படின்னு சொல்லி ஒரு சிறு பார்வை. கேதுவுக்கு காயத்ரி இருக்குது, கேதுவுடைய துதி இருக்குது, இந்த அங்கே ச பீஜ மந்திரம் இருக்குது. இந்த மந்திரங்களை நம்ம சொல்லி வழிபடும்போது கேதுவுடைய தாக்கம் நம்மளுக்கு குறையும். ஒருவேளை மாறுபட்ட இடத்துல நம்மளுக்கு கேது அமைஞ்சது அப்படின்னாக்கா கொஞ்சம் அந்த தாக்கம் வந்து கட்டாயம் நம்மளுக்கு குறையும் சொல்லலாம்.
இந்த மந்திரங்களை நம்ம இதில் மேலே ஸ்லைடில் கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதோட வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, இதுக்கு போக வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னால் இதுக்கு எந்திரங்கள் இருக்குது. அதை நான் ஒரு வகை சொல்கிறோம். இன்னும் இந்த வழிபாட்டு முறையை மட்டும் சொல்கிறோம். சிம்பிளாக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு விநாயகரை விநாயகர் வழிபாடு செய்யலாம். துவாதசாம்ச சோ ஸ்தோத்திரம் சொல்லி வந்து ஒன்று இருக்கும் விநாயகரை வழிபாடு பண்ணுறது. அதில் இருக்கக்கூடிய பன்னெண்டு வித பெயர்களையும் கூறி வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய சிறப்பு. கேதுவுடைய தாக்கம் குறையும். கேது கேதுவுடைய பீஜ மந்திரத்தை நாற்பது நாளில் ஒரு ஏழாயிரம் தடவை ஜபிக்கலாம். இது வந்து சின்ன வயசில் ஒருத்தருக்கு முடியாமல் போயிடலாம், அந்த கான்சன்ட்ரேஷன் கிடைக்காம போயிடலாம். பெரியவங்க தன்னுடைய இறுதி காலம் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் முக்தி இருக்கணும், முக்தி அடையணும் அப்படின்னு சொன்னால் இந்த கேதுவுடைய பீஜ மந்திரம் மிக உயர்ந்ததாக கருதப்படுது. இது நாங்கள் நடைமுறையில் பழக்க வழக்கத்தில் பார்த்துருக்கோம், நாங்கள் இதை சொல்லிக்கிட்டும் வர்றோம். அப்படிங்கிறதுனால இந்த அனுபவ ரீதியாக இது வந்து சாத்தியம்தான். அப்புறம் கேதுவுடைய பிற பீஜ மந்திரங்களை நீங்கள் கூறிக்கிட்டே வரலாம். வியாழக்கிழமையில் உபவாசம் விரதம் மேற்கொள்கிறது மிகப்பெரிய நன்மை இந்த கேதுனால. இவங்க எந்த ருத்ராட்சம் அணியலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா, ருத்ராட்சம் எது அமைஞ்சிக்கலாம். இந்த கேதுவுடைய தசை நடக்கக்கூடிய இந்த ஏழு வருஷ காலம் கேதுவுடைய தாக்கம் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொ அந்த சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ஏழு வருஷம் ஒன்பது முக ருத்ராட்சம் அணியிறது மிகப்பெரிய நன்மை கொடுக்கும் கேதுவுக்கு. சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன் மூலியமாக கேதுவுடைய தாக்கத்தை நம்மளால் குறைஞ்சி குறைச்சிக்க முடியும். ஏன்னா கேது வந்து தடைகள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த தடைகளை நம்மகிட்டிருந்து விளக்குறதுக்கு இந்த மந்திரங்கள் எந்திரங்கள் பயன்படுது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போகிறாங்க. சரி, இன்னும் என்ன பண்ணலான்னாக்கா தானம் கொடுக்கறது, அன்னதானம் கொடுக்கறது, அதையும் வியாழக்கிழமையில் தானம் கொடுக்கறது. கருப்பு நிற பசு தானமாக கொடுக்கலாம். கருப்பு எள்ளு தான, அதாவது நம்மளுக்கு காக்காய்க்கு சாப்பாட்டு வைக்கலாம். வேறு கருப்பு எள்ளு கலந்தது தானமாக கொடுக்கலாம். இந்த வெள்ளை புள்ளி உள்ள பசுமாடு பார்த்துருப்பீங்க இல்லையா, பழுப்பு நிற பசுமாடு வெள்ளை புள்ளி புள்ளி போட்டிருக்கும், இவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கலாம். இந்த வண்ணமயமான போர்வைன்னு சொல்லுவோம்ல, கலர் கலராக இருக்கக்கூடிய போர்வை, பெட்ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த குளிர் காலத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஒரு ரோட்டோரமாக பார்த்தீங்க அப்படின்னா குளிரில் நடுங்கிட்டு படுத்திருப்பாங்க பாவம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வியாழக்கிழமை நாளில் அன்னதானம் கொடுக்கறது, கருப்பு எள்ளு கலந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு சிட்டிகை மூணு சிட்டிகை போட்டு அந்த எள்ளு கலந்து உணவாக நம்மளுக்கு கொடுக்கலாம். மாட்டுக்கு கொடுக்கலாம், சாப்பாடு உணவு கொடுக்கலாம். இது எல்லாமே கேதுடைய தாக்கத்தை நம்மளுக்கு குறைக்கும். சரி, இப்போது இந்த கேதுடைய எந்திரத்தை நம்ம மேலே ஸ்லைடில் கொடுக்குறோம். இந்த மாதிரி எழுதுறது நம்மளாக எழுதி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நடைமுறையில் பார்த்தோம் அப்படின்னாக்க சாத்தியப்படலை. ஏன்னா அதை கரெக்டாக பூஜை முறையில் எடுத்து வழிபாடு செஞ்சு எடுத்து அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை கிடைக்கிறது.
இந்த அந்த எந்திரங்களை கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டாவோ நம்மளுக்கு இந்த வேத யந்திரங்கள் செம் இந்த செம்பு தகட்டில் எழுதி ஒரு பதினாலாயிரம் முறையாவது இதுக்கு ஸ்புடம் போடணும். வெள்ளி தாயத்தில் கட்டி தேகத்தில் தாரணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா கேது வந்து கிரகசாந்தின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இந்த கேது திசை க நான் நடக்க நடக்கிற காலங்களில் இந்த மாதிரி நம்ம அணிஞ்சிக்கிறது மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். கேதுவுடைய மிக தாக்கத்திலிருந்து நம்மளை வெளியே கொண்டுகிட்டு வரும்னு சொல்லலாம். இந்த எந்திரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். இது ஸ்புடம் பண்ணி கொடுக்கப்படும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.